இந்த பின்னணியில் நான் ஏற்கனவே சொன்ன அந்த சயீத் இப்னு முஸையப் தான் மதீனாவிலே முக்கியமான இமாமாக இருந்தாலும் கூட இஸ்லாமிய வரலாற்றில் ஃபுகஹா உல் மதீனத்து சபா, மதீனாவின் ஏழு சட்ட அறிஞர்கள் என்று குறிப்பாக ஏழு பேரை சொல்வார்கள். இன்னும் நிறைய பேர் இருந்தாலும் கூட அந்த இந்த ஏழு பேரும் சஹாபாக்களிடத்திலே படித்த சிலர் சஹாபாக்குடைய மகனாக இருந்தவர்கள். முதலாவது சயீத் இப்னுல் முஸையப் உமருடைய காலப்பிரிவிலே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலப்பிரிவிலே பிறந்து தொண்ணூத்தி மூன்று ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மரணித்தவர்கள். சஹாபாக்குடைய ஆட்சி ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றோடு முடிவடைகிறது, நாற்பத்தி ஒன்றோடு முடிவடைகிறது. நாற்பத்தி ஒன்றில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். எனவே உமையாக்குடைய காலப்பிரிவின் பெரும்பாலான காலப்பிரிவிலே வாழ்ந்தவர்கள் சயீத் இப்னு முஸையப் அவர்கள், அதுவும் மதீனாவில் வாழ்ந்தவர்கள். எனவே மதீனாவின் நிறைய சஹாபாக்களை கண்டு அவற்றை படிப்பதற்கான சந்தர்ப்பம் இமாம் சயீத் இப்னு முஸையப் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஏன் நான் இதனை சொல்கிறேன் என்பதை நீங்கள் கவனமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பதினாலு நூற்றாண்டு பின்னுக்கு இருக்கிறோம். நாங்கள் பதினாலு நூற்றாண்டு பின்னுக்கு இருக்கிறோம். சயீத் இப்னு முஸையப் ரசூலுல்லாஹ் விட்டு எவ்வளவு தூரம் இருக்கிறார்? ஒரு நூற்றாண்டு கூட போகவில்லை. மரணிக்கும் போதே தொண்ணூத்தி மூணு ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூணுல மரணித்தார். ஒரு நூற்றாண்டு கூட பின்னுக்கு இருக்கவில்லை. சில ஆண்டுகள் தான் பின்னுக்கு இருந்திருக்கிறார். எங்களிடத்திலே இந்த அறிவு சேருகின்ற வழியில் பல்வேறு தடங்கல்கள் வந்திருக்கிறது. நிறைய நூல்கள் காணாமல் போயிருக்கிறது. நிறைய சிக்கல்களும் குழப்பங்களும் போய்த்தான் எங்களிடத்திலே வந்து சேர்ந்திருக்கிறது. எனவேதான் நவீன காலத்திலே வாழ்ந்த ஒரு முக்கியமான அறிஞர் சயீத் ஹவா அவர்கள் சொல்வார்கள், ஹதீஸ்கள் என்று நாங்கள் ஒரு பெரிய ஒரு குரு ஒரு பெரிய ஒரு தொகையை காண்கிறோம், சஹாபாக்குடைய கருத்துக்கள் என்றும் காணுகின்றோம். சில சஹாபாக்குடைய கருத்துக்களை சஹாபாக்குடைய கருத்துக்களை நாங்கள் வாசிக்கும் போது இவை பலவீனமானவை என்று திடீரென்று நாங்கள் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. என்ன காரணம்? அந்த குறிப்பிட்ட சஹாபி சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு ஹதீஸ்கள் சில பின்னணியாக இருந்திருக்க முடியும். அந்த ஹதீஸ்கள் இடை வழியில் எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்க முடியும். உதாரணமாக பாருங்கள், சஹீஹ் இப்னு ஹுசைமா என்ற ஒரு ஹதீஸ் கிரந்தம் இருக்கிறது. சஹீஹ் இப்னு ஹுசைமா என்ற ஒரு ஹதீஸ் கிரந்தம் இருக்கிறது. இந்த ஹதீஸ் கிரந்தம் அண்மை காலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. சயீதுல் ஆலமி என்று சொல்லி சவுதியிலிருந்து ஒரு பெரிய ஒரு ஹதீஸ் துறை அறிஞர் தான் கையேட்டு பிரதியாக இருந்த ஏட்டு பிரதியாக இருந்த ஹதீஸ் கிரந்தத்தை ஆராய்ந்து புத்தகமாக கொண்டு வந்தார். அதுவரையில் நீண்ட காலம் அப்படியே அது இருந்திருக்கு.
அந்த நீண்ட காலம் அதில் இருந்திருக்கிற ஹதீஸ்களை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்படி நடப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே சஹாபாக்கள் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார்கள், இமாம்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்றால் திடீரென்று மறுத்துவிடக் கூடாது, இதற்கு ஏதாவது பின்னணி இருக்கிறதுவா என்று ஆழ்ந்து தேடி பார்க்க வேண்டும் என்று சயீது சயீத் ஹவா என்ற சிரியா நாட்டைச் சேர்ந்த ஒரு அறிஞர் சொல்வார். இந்த பின்னணியில் தான் இந்த குறிப்பிட்ட ஏழு ஃபுக்கஹாக்களையும் சட்ட அறிஞர்களையும் நாங்கள் காண்கிறோம். இரண்டாவது சட்ட அறிஞர் Urwa ibn Zubair. Urwa ibn Zubair Asma bint Abi Bakr ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சகோதரியின் மகன்தான் உருவா இப்னு ஜுபைர். எனவே எவ்வளவு தூரம் நெருக்கம், ஆயிஷாவிடத்திலே படிக்க முடியும், இன்னும் நிறைய சஹாபாக்களிடத்திலே படிக்க முடியும். இன்னொரு வகையில் சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்குள் பிறந்த மகன் இவர்தான் Urwa ibn Zubair. Abu Bakr ibn Ubaid ibn Haris, இவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே அறிவு கற்ற மாணவராக இருந்து படித்த ஒரு இமாமாக இருக்கின்றார். Qasim ibn Muhammad ibn Abi Bakr, Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனுடைய மகன் தான் காசிம். அபூபக்கருடைய மகன்கள் ஒருவர் முஹம்மத், அவருடைய மகன் தான் காசிம். இவர் ஏழு ஃபுகாக்கள் ஒருவராக, சட்ட அறிஞர் ஒருவராக இருந்தவர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரன் தான் முஹம்மத், அவருடைய மகன். இந்த முஹம்மத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூத்தாயினத்துக்கு பிறகு காசிமை எடுத்து வளர்த்தவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. காசிமை எடுத்து வளர்த்தவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே எவ்வளவு தூரம் நெருக்கமாக ரசூலுல்லாஹ்வுடைய அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இவருக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை இதன் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்தது Ubaidullah ibn Abdullah ibn Utba ibn Masud. Ibn மஸ்ஊதுடைய மூன்றாவது பரம்பரையில் வந்த ஒருவராக உபைதுல்லா இருக்கிறார். இவர் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய ஆசிரியர். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐந்தாவது ஹலீஃபா, குலஃபாவுர் ராஷிதீன்களில் ஐந்தாவது நபர் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்படியான ஒருவரை உருவாக்குவதற்கு ஆழ்ந்த கருத்து செல்வாக்கு செலுத்தினவர் தான் இந்த Ubaidullah ibn Abdullah ibn Utba ibn Masud என்று வரலாறு சொல்றோம். அடுத்தது சுலைமான் இப்னு யசார். இவர் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி மைமூனாவுடைய அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். எனவே இஸ்லாமிய அறிவை பெறுவதற்கு எவ்வளவு நெருக்கமான சந்தர்ப்பம் இருக்கிறது என்று இருந்திருக்கிறது என்று நாங்கள் இருந்து வழங்கலாம். ஹாரிஜா இப்னு ஜைத் இப்னு சாபித்.
ஜெயித் இப்னு சாபித் என்ற ஒரு மிகப்பெரிய சஹாபியுடைய மகன் தான் ஹாரிஜா. உங்களுக்கு தெரியும், ஜெயித் இப்னு சாபித் தான் அல் குர்ஆனை ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவிலே, அபூபக்கருடைய காலப்பிரிவிலே அல் குர்ஆனை திரட்டுகின்ற அந்த குழுவுக்கு தலைமை வகித்தவர் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு நியாயமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த ஜெயித் இப்னு சாபித் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனை திருப்பி ஓதி காட்டுகின்ற போது கூட இருந்தவர் இந்த ஜெயித் இப்னு சாபித் என்று சொன்னார்கள். ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஹீப்ரு மொழியை படியுங்கள், எழுத வாசிப்பதற்கு படியுங்கள், ஏனென்றால் எனக்கு நிறைய கடிதங்கள் எழுதுவதற்கு வருகிறது என்று சொன்ன போது இந்த ஜெயித் இப்னு சாபித் பதினேழு நாட்களில் எழுதவும் வாசிக்கவும் படித்துக் கொண்டார். அற்புதமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்க முடியும். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு ஆழ்ந்த அறிவுள்ள ஒரு சஹாபி தான் இந்த ஜெயித் இப்னு சாபித். ஜெயித் இப்னு சாபித் என்பவர் உம்மு உமாரா என்ற ஒரு பெண்ணுடைய மகன். உம்மு உமாரா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பத்ர் யுத்தத்தின் போது ஜெயித் இப்னு சாபித் என்ற இந்த சஹாபியை, அவருக்கு அப்போது எட்டு வயசு, யுத்தத்துக்காக கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே கொடுத்தார். இவரை யுத்தத்துக்கு அழைத்து செல்கிறார். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார், இவர் எட்டு வயசு, இந்த சின்ன பிள்ளைய யுத்தத்துக்கு அழைத்து கொண்டு செல்ல முடியாது. அப்போ உம்மு உமாரா சொன்னார், அப்ப வைத்துக் கொள்ளுங்கள், உங்களிடத்திலே அவர் படிக்கட்டும், ரசூலுல்லாஹ்விடத்திலே படிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர்தான் ஜெயித் இப்னு சாபித். அவருடைய மகன் ஹாரிஜா. இந்த ஏழு ஃபுக்காக்களில் ஏழு சட்ட அறிஞர்கள் ஒருவர். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் இரண்டாவது கட்டம். சஹாபாக்கள் இரண்டாவது கட்டம் இந்த தாபியங்கள் சட்ட அறிஞர்கள். அடுத்த பாதிக்கு நாங்கள் வந்தால் அடுத்த பாதிக்கு நாங்கள் வந்தால் இந்த ஏழு ஃபுக்காக்களிடமிருந்தும் இஸ்லாமிய சட்டத்தையும் அறிவையும் பெற்றவர்கள் மிக பிரதானமாக ரெண்டு பேர். ஒன்று இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி, இரண்டாவது ரபிஆ இப்னு அப்துல் ரஹ்மான் என்ற இரண்டு பெரிய மதீனாவுடைய இமாம்கள். இவர்கள் தான் அந்த ஏழு ஃபுக்காக்களிடமிருந்தும் சட்டம் பெற்றவர்கள். இந்த இரண்டு பேரும் இமாம் மாலிக்குடைய மிக முக்கியமான ஆசிரியர்கள். இப்ப சிந்தித்து பாருங்கள், இமாம் மாலிக் எங்கிருந்து வந்திருக்கிறார்? ஏழு ஃபுக்கஹாக்கள், ஏழு ஃபுக்கஹாக்களுடைய அறிவை பெற்றவர் முக்கியமானவர்கள் இந்த ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேருடைய மாணவர் தான் இமாம் மாலிக். எனவே இமாம் மாலிக் எங்கிருந்து வந்திருக்கிறார்? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அறிவு பின்னணி அப்படியே சஹாபாக்களுக்கு வந்து தாபியங்களுக்கு வந்து இமாம் மாலிக்குக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை இதன் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். இமாம் மாலிக்குடைய இன்னும் இரண்டு முக்கியமான ஆசிரியர்கள் இந்த ரெண்டு பேர், சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர்.
அதாவது அப்துல்லா இப்னு உமர் என்ற சஹாபுடைய சஹாபியுடைய மகன் தான் சாலிம். அப்துல்லா இப்னு உமர் என்ற சஹாபியுடைய மகன் தான் சாலிம். இந்த சாலிம் இமாம் மாலிக்குடைய ஒரு ஆசிரியர். ஒரு சஹாபியுடைய மாணவன் இமாம் மாலிக்குடைய மகன் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர். இரண்டாவது நாஃபி மௌலா இப்னு உமர். இப்னு உமருடைய அடிமைகள் ஒருவர் நாஃபி. இப்னு உமருடைய அடிமைகள் ஒருவர் நாஃபி. இந்த நாஃபி இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்கள் ஒருவர். எனவே Ibn Shihab Zuhri, Rabia, Salim ibn Abdullah, Nafi, இந்த நான்கு பேரும் இமாம் மாலிக்குடைய ஆசிரியர்களில் சிலர். இன்னும் நிறைய ஆசிரியர்கள், மிக முக்கியமான சிலர். அவர்கள் எந்த தகுதியில் இருக்கிறார்கள் என்பது இந்த பின்னணியிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே மதிப்புரிய சகோதரர்களே, எனவே இமாம் மாலிக்குடைய ஒரு புத்தகத்தை நாங்கள் எடுக்கும் போது எந்த பின்னணியில் எடுக்க வேண்டும்? இது ரசூலுல்லாஹ்வுடைய வாசனை வீசுகின்ற ஒரு புத்தகம் என்று எடுக்க வேண்டும். ஒரு சாதாரணமான ஒருவர் அல்ல என்பதை நாங்கள் நான் சொல்ல வரவில்லை. ஒரு நாளும் இமாம் மாலிக் தவறு விடவில்லை என்று சொல்லவில்லை. தவறு விடுவான், எல்லா மனிதர்களும் தவறு விட விடுவார்கள். மடையன் விடுகிற தவறு உலகத்துக்கு விளங்காது, அறிஞன் விடுகிற தவறு உலகத்துக்கு விளங்கும். அதுதான் வித்தியாசம். எனவே கண்டிப்பாக எல்லோரும் தவறு விடுவார்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லா இமாம்களும் தவறு விடுவார்கள். அதன் பொருள் இமாம்கள் சொல்கிற எல்லாத்தையும் தூக்கி வீசுவது என்று பொருளா? இல்லை. நூறு விஷயங்கள் சொல்லி இருந்தால் ஒரு அஞ்சு விஷயத்துல தவறு விடுவார்கள், ஒரு பத்து விஷயத்துல தவறு விடுவார்கள், தொண்ணூத்தி ஒன்பது விஷயத்துல தவறு விடுவார்கள். எனவே இந்த பின்னணி எங்களுக்கு இருக்க வேண்டும். நான் சொல்லவில்லை மதுஹப் வெறி கொண்டு அடையுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் இதற்கு ஒரு பெருமானம் இருக்கிறது என்பதனைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இமாம் மாலிக்குடைய பின்னணி இது. இந்த அறிவு பின்னணியின் ஊடாகத்தான் இந்த வரிசையில் தான் இமாம் மாலிக் வந்திருக்கிறார். எனவேதான் இமாம் மாலிக் அவர்களுடைய ஹதீஸ் வரிசையை முஹத்திசீன்கள் சொல்வார்கள் சில்சிலத்து தஹப், தங்கச்சேன் என்று சொல்வார்கள். இமாம் மாலிக், இமாம் நாஃபி, இப்னு உமர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சனதை சொன்னால், இந்த அறிவிப்பாளர் வரிசையை சொன்னால் இமாம் புகாரியிலிருந்து ஏனைய பல இமாம்களும் சொல்வார்கள் இந்த அறிவிப்பாளர் வரிசை சில்சிலத்து தஹப், இது தங்கச்சேன் என்று சொல்வார்கள். அவ்வளவு தூரம் தகுதி வாய்ந்தது என்று சொல்வார்கள். எனவே இந்த பின்னணியை கொண்டு வந்தவர் தான் இமாம் மாலிக் அவர்கள் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த இமாம்களுக்கு நாங்கள் வருவோம். ஃபிக்ஹு அஹ்லில் இராக், நான் ஏற்கனவே சொன்னது போன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தின் பிறகு, குறிப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தின் பிறகு இஸ்லாம் உலகம் முழுக்க பறந்து போனார்கள். அவற்றில் மிக முக்கியமான இடம் கூஃபா. மிக முக்கியமான இடம். ஆரம்பத்திலே மிகவும் அறிவு செல்வாக்கு நிறைந்த இடமாக மாறியது, அறிவின் மத்திய தளமாக மாறியது ஈராக்கில் இருக்கின்ற கூஃபா. அந்த கூஃபா அப்படி செல்வாக்கு பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைநகரத்தை மாற்றினார்கள். மதீனாவிலிருந்து கூஃபாவுக்கு மாற்றினார்கள். பிறகு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நீண்ட காலம் கூஃபாவுடைய கவர்னராக இருந்தார்கள். எனவே இங்கு இஸ்லாமிய அறிவு பெறுவது இலகுவான ஒரு விஷயமாக மாறியது. இன்னும் நிறைய சஹாபாக்களும் கூஃபாவில் இருந்தார்கள். அபு மூசா அஷ்அரி போன்ற பல சஹாபாக்களும் இருந்தார்கள். இந்த இரண்டு பேரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த இரண்டு பேரும் கூஃபாவில் இருந்த மிக முக்கியமான சஹாபாக்கள் அல்லது அறிஞர்கள் என்று நாங்கள் சொல்வோம். இந்த இரண்டு பேரிடமிருந்து நேரடியாக அறிவு பெற்றவர் இமாம் இப்ராஹிம் நகை என்ற தாபி. இன்னும் நிறைய பேர், ஆனால் முக்கியமானவர் இமாம் இப்ராஹிம் நகை. இப்ராஹிம் நகை உடைய மாணவராக இருந்தவர் ஹம்மாத் இப்னு அபி சுலைமான். ஹம்மாத் இப்னு அபி சுலைமான் ஹம்மாத் இப்னு அபு சுலைமானுடைய மாணவர் தான் இமாம் அபு ஹனீஃபா. எனவே இமாம் அபு ஹனீஃபாவுக்கு இந்த பின்னணி இருக்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி எண்பதிலிருந்து நூத்தி ஐம்பது வரை வாழ்ந்தவர். எனவே சஹாபாக்கள் உயிரோடு இருக்கும் போது அபு ஹனீஃபா சின்ன வயசாக இருந்தவர். கடைசி சஹாபி ஹிஜ்ரி நூறிலே மரணம் அடைந்தார். எனவே கடைசி சஹாபி மரணிக்கின்ற போது இமாம் அபு ஹனீஃபாவுடைய வயது இருபது இருபது வயது. எனவே நிறைய தாபியங்களை சந்திப்பதற்கும் அவரிடத்திலே படிப்பதற்கும் பெரும் சந்தர்ப்பம் இமாம் அபு ஹனீஃபாவுக்கு கிடைத்திருக்கிறது. பிழையான ஒரு கருத்து சொல்வார்கள், இமாம் அபு ஹனீஃபாவுக்கு பதினேழு ஹதீஸ்கள் தான் தெரியும், அந்த பதினேழு ஹதீஸ்களை வைத்துத்தான் இவ்வளவு சட்டங்களை வகுத்தார் என்று சொல்வார்கள். எங்களுக்கே பதினேழு கூட ஹதீஸ் தெரியும், எங்களுக்கே தெரியும். அபு ஹனீஃபாவுக்கு பதினேழா தெரியும். எவ்வளவு தவறான பிழையான கருத்து. அபு ஹனீஃபாவுக்கு எந்த ஹதீஸ் பின்னணியும் இல்லை என்று இன்னும் சிலர் விமர்சிப்பார்கள். உண்மை அப்படி அல்ல. இந்த பின்னணியில் வந்த ஒரு மனிதன் இப்னு மஸ்ஊத், அலி, இப்ராஹிம் நகை, இந்த பின்னணியில் வந்த அபு ஹனீஃபா இப்படி இருந்திருப்பார் என்று சொல்வது எவ்வளவு தவறானது. எனவே இமாம் அபு ஹனீஃபா வாழுகின்ற காலப்பிரிவில் நிறைய சஹாபாக்களை சந்தித்து தாபியங்களை சந்தித்து அறிவு பெற்ற ஒருவராகத்தான் இமாம் அபு ஹனீஃபா வாழ்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக இந்த காலப்பிரிவு, அவர் வாழ்ந்த இந்த காலப்பிரிவு அப்படியான ஒரு காலப்பிரிவாக இருந்திருக்கிறது. இமாம் முஹம்மது இப்னுல் ஹசன், அபு யூசுப் இந்த ரெண்டு பேரும் இமாம் அபு ஹனீஃபாவுடைய மாணவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள். இந்த இமாம் முஹம்மத் இப்னுல் ஹசன் இமாம் மாலிக்குடைய மாணவராகவும் இருந்தவர். இமாம் மாலிக்குடைய மாணவராகவும் இருந்தவர். அதாவது முவாத்தா என்ற கிரந்தத்தை இமாம் மாலிக்கிடத்திலே போய் கேட்டு படித்து அந்த முவாத்தாவுடைய மிக நம்பகரமான ராவிகளில் ஒருவராக இமாம் முஹம்மத் இப்னுல் ஹசன் இருந்திருக்கிறார். இமாம் அபு யூசுப் மிகப்பெரிய முஹத்திஸ்களில் ஒருவர், இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றிய பெரிய முஹத்திஸ்களில் ஒருவர். இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் Abu Hanifa, Muhammad ibn Hasan, Abu Yusuf, இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் ஹனஃபி மதுஹபை உருவாக்கினார்கள். எனவே ஹனஃபி மதுஹப் எந்த பின்னணியும் மற்ற ஒரு மதுஹப் அல்ல. இப்படி ஒரு பெரிய பின்னணி அதற்கு இருக்கிறது என்பதனை இதன் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்வோம். இனி இரண்டாவது இமாம் ஷாஃபி அவர்களுக்கு நாங்கள் வந்தால், இமாம் ஷாஃபி அவர்கள் நேரடியாக இமாம் மாலிக்குடைய மாணவர், நேரடியாக இமாம் மாலிக்குடைய மாணவர். அது மட்டுமல்லாமல் இமாம் முஹம்மது இப்னுல் ஹசன் அவர்களுடைய மாணவராகவும் இமாம் ஷாஃபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே இமாம் மாலிக் அவர்கள் எந்த பின்னணியில் வந்தார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அந்த பின்னணி முழுக்க கிடைக்கப்பட்டவர்கள் தான் இமாம் ஷாஃபி அவர்கள். எனவேதான் ஒரு நீண்ட காலம் இமாம் ஷாஃபி அவர்கள் மாலிக் இமாம் மாலிக்குடைய மதுஹபை பின்பற்றுபவர்களாக, அதனை மக்களுக்கு மத்தியில் சொல்பவர்களாக, பிரச்சாரம் செய்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். பின்னால் காலப்பிரிவில் தான் தானாக சுயமாக ஒரு சிந்தனை போக்கை சட்ட பகுதியிலே அவர்கள் உருவாக்கினார்கள். இமாம் ஷாஃபியுடைய மாணவர் தான் இமாம் அஹ்மத். அதே நேரத்தில் இமாம் அபூ யூசுப் இடத்திலே ஹதீஸ் துறையை படித்தவராகவும் இமாம் அஹ்மத் அவர்கள் இருந்தார்கள் என்பது மிகவும் தெளிவான உண்மை. எனவே மதிப்புக்குரியவர்களே, இதுதான் மதுஹபுடைய இமாம்களுடைய பின்னணியாக அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் பின்பற்றக்கூடிய அல்லது இஸ்லாம் உலகத்திலே பெரும்பாலான மக்கள் பின்பற்றக்கூடிய நான்கு Madhabuhalum இந்த பின்னணியில் வந்திருக்கிறது என்பதனை நாங்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த நான்கு இமாம்கள் உடைய வரலாற்றை நாங்கள் படித்தால், நேரம் இல்லாதனால் நான் அதனை இழுக்கவில்லை. இந்த நான்கு இமாம்களும் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி தூய்மையாக இருந்தார்கள், அவர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, எப்படி தீர்வுகள் சொன்னார்கள், அவருடைய சொந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தது என்று நேர்மையாக வாசித்து பார்க்கிற யாரும் இந்த இமாம்களுடைய தூய்மையில் ஒரு நாளும் பிழை காண மாட்டார், ஒரு நாளும் பிழை காண மாட்டார். இஸ்லாத்துக்காக உழைத்தவர்கள் என்பதில் யாருமே எந்த ரெண்டு கருத்துக்கு வர மாட்டார்கள். அது எங்களுக்கு விளக்குவதற்கு சந்தர்ப்பம் நேரம் போதாதன் காரணமாக நான் அதனை விடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதனை பார்ப்போம். இஸ்லாம் உலகத்திலே இன்று வாழ்ந்திருக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்கள் இந்த இமாம்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இமாம் அபூ ஜஹரா நவீன காலத்திலே வாழ்ந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில் சட்டத்துறை தலைவராக இருந்தவர். அவர் இந்த எல்லா இமாம்களை பற்றியும் தனித்தனி நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த நான்கு இமாம்கள் மட்டுமல்ல, இன்னும் பல இமாம்களை பற்றி தனித்தனி நூல்களை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். சட்டத்துறை தலைவராக இருந்தவர். எனவே அந்த பின்னணியில் இருந்து நாங்கள் பார்க்கின்ற போது, அவ்வளவு தூரம் பெரிய அறிஞர்கள் ஆழ்ந்து ஆராய்ந்து எங்களுக்கு சொல்கின்ற போது நாங்கள் புரிந்து கொள்கின்றோம், இந்த இமாம்கள் அவருடைய வாழ்க்கை, அவருடைய அறிவு தரம் இவையெல்லாம் மிக உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறது என்பதனை நாங்கள் அவருடைய வரலாற்றை படிக்கின்ற போது விளங்கிக் கொள்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அதனை விரிவாக விளக்குவதற்கு சந்தர்ப்பம் இல்லாததன் காரணமாக நாங்கள் அடுத்த பகுதிக்கு வருகிறோம். இந்த நான்கு இமாம்களும் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அவருடைய சமகால பிரிவிலும் இன்னும் பல மிகப்பெரிய இமாம்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக இமாம் மாலிக்குடைய அதே கால பிரிவில் லைஸ் இப்னு சாத் என்று எகிப்திலே ஒரு பெரிய சட்ட அறிஞர் வாழ்ந்திருக்கிறார். இமாம் அபு ஹனீஃபாவுடைய காலப்பிரிவிலே இப்னு சுபுருமா, இப்னு அபி லைலா, இப்னுல் முபாரக் என்று இன்னும் நிறைய இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் அந்த காலப்பிரிவில் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே இந்த இமாம்களை போன்று அல்லது அவர்களை விட தரம் கூடிய அல்லது சற்று தரம் குறைந்த இமாம்களாக இஸ்லாமிய வரலாற்றிலே வாழ்ந்திருக்கிறார். சில வரலாற்று காரணங்களினால் அவர்கள் அவருடைய சிந்தனைகளும் கருத்துக்களையும் தொகுத்து எழுதி பிரச்சாரம் செய்து மதுகபாக மாறுகின்ற ஒரு நிலைக்கு அவைகள் வரவில்லை. என்றாலும் இன்று வரையில் அவர்கள் பலருடைய கருத்துக்கள் இஸ்லாமிய சட்ட நூல்களில் சிதறி காணப்படுகின்றன. உதாரணமாக ஒரு சஹாபியுடைய கருத்தை கூட, சஹாபா ஒரு சஹாபி அவர் என்ன ஒவ்வொரு பிரச்சனையும் பற்றி சொல்லி இருக்கிறார் என்ற கருத்துக்களை கூட நாங்கள் இஸ்லாமிய சட்ட நூல்களிலே தேடி பொறக்கி அதனை ஒரு மதுஹபாக மாற்றுகின்ற அளவுக்கு இருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பற்றி எகிப்திலே அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் ஒருவர் ஒரு ஆய்வு செய்தார். அவருடைய ஆய்வு தலைப்பு இதுதான், உமர் இப்னு கத்தாப் அவருடைய குற்றவியல் சட்ட பகுதி, குற்றவியல் பகுதியில் உமர் இப்னு கத்தாபுடைய சிந்தனைகள், சட்ட கருத்துக்கள் என்ன இருந்தன என்று ஒரு தனி மதுஹபாக தொகுக்கின்ற அளவுக்கு அவர் ஒரு ஆய்வை செய்திருக்கின்றார். எனவே இப்படி பல சஹாபாக்கள், தாபியங்கள், இந்த இமாம்களுடைய சமகால பிரிவிலே வாழ்ந்த பல இமாம்கள் இவருடைய சிந்தனைகளும் கருத்துக்களும் பல நூல்களிலே சிதறி போய் காணப்படுகின்றது என்பது பெரிய ஒரு உண்மை. அது ஒரு தனியான மதுஹபாக மாறுவதற்கு வரலாற்றிலே சில குறிப்பிட்ட காரணங்கள் தடையாக இருந்திருக்கின்றன.
என்றாலும் இந்த நான்கு இமாம்களின் பிறகு இஸ்லாமிய சட்டம் படிப்படியாக தேக்க நிலையை அடைந்து வீழ்ச்சி உற்றது. இதுவும் நாங்கள் விளங்கி இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்த நான்கு இமாம்களுடைய காலப்பிரிவிலே காணப்பட்ட அதே தரத்தில் அதே உயர்ந்த நிலையில் இஸ்லாமிய சட்டம் காணப்படாமல் பின்னால் காலப்பிரிவுகளில் படிப்படியாக தேக்க நிலை அடைந்து வீழ்ச்சி விட்டு வந்திருக்கிறது. இதனை நாங்கள் ரெண்டு முக்கியமான காலகட்டங்களாக பிரிக்கலாம். இந்த தேக்க நிலையை, வீழ்ச்சி நிலையை ரெண்டு காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஒன்று, நாலாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியிலிருந்து ஹிஜ்ரி முன்னூத்தி ஐம்பது காலப்பிரிவிலிருந்து ஏழாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதி வரையில் இந்த தேக்க நிலை தொடர்ந்து இருந்திருக்கிறது. அதாவது இந்த காலப்பிரிவில் நாலாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதிகளில் சில இமாம்கள் சேர்ந்து இஜ்திஹாதுடைய வாயில் மூடப்பட்டு விட்டது, இனி அந்த நான்கு இமாம்களுக்கு பிறகு யாரும் சுயமாக இஜ்திஹாத் செய்யக்கூடாது என்று ஒரு ஃபத்வாவை வழங்கினார்கள். அதற்கு நிறைய காரணங்கள். அதில் ஒரு மிக முக்கியமான காரணம், பின்னால் வந்த சிலர் ஆட்சியாளர்களுக்கு சார்பாக சுய மனோ இச்சையோடு இஸ்லாமிய சட்ட சட்டங்களை வெளியிட துவங்கினார், ஃபத்வா சொல்ல துவங்கினார். இது முஸ்லிம் சமூகத்தை எங்கோ கொண்டு சேர்க்கும் என்று பயந்த அந்த காலத்தில் வாழ்ந்த சில இமாம்கள் ஒன்று திரண்டு இனி நான்கு மதுஹப் நான்கு இமாம்களுக்கு பின்னால் யாருக்கும் இஜ்திஹாத் செய்கின்ற தகுதி வர முடியாது என்று சொல்லி வாயிலை மூடிவிட்டார்கள். அதன் பிறகு அவ்வாறு இஜ்திஹாதுடைய வாயில் மூடப்பட்டதன் பிறகு சுயமாக இஸ்லாமிய சட்டத்தை ஆய்கின்ற போக்கு இஸ்லாமிய சமூகத்திலே படிப்படியாக விழுந்தது. விழுந்ததன் காரணமாக இஸ்லாமிய சட்டம் வளர்ச்சி அடையாமல் ஒரு தேக்க நிலைக்கு உட்பட்டது. அது மதுஹபுடைய பொற்கால பொற்காலமாக மாறி போய்விட்டது. எனவே பின்னால் வந்த சட்ட அறிஞர்கள் என்ன என்ன செய்தார்கள் என்றால், தங்களுடைய சுய மதுஹபுக்குள்ளால் நின்று கொண்டு ஆராய துவங்கினார்கள். வெளியே போய் பரந்த அளவு ஆய்வுகளை செய்யாமல் தன்னுடைய சுய மதுஹபுகளுக்குள்ளால் நின்று அதனூடாக தீர்வுகள் சொல்பவர்களாக, புதிய பிரச்சனைகளுக்கும் கூட மதுஹபுடைய வெளிச்சத்தில் தீர்வு தேடுபவர்களாக மாறினார். மதுஹபுகள் வளர்வதற்கு, மதுஹபுகள் செல்வாக்கு பெறுவதற்கு ஒரு பெரிய பொற்காலமாக இந்த காலப்பிரிவு காணப்பட்டது. ஆனால் அடுத்த காலப்பிரிவு அடுத்த காலப்பிரிவு இஸ்லாம் இஸ்லாமிய சட்டம் வீழ்ச்சி அடைந்த காலப்பிரிவு. ஏழாம் நூற்றாண்டிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு வரை, ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு வரை இஸ்லாமிய சட்டம் வீழ்ச்சி அடையக்கூடிய நிலைக்கு வந்தது. அதாவது முற்றிலுமே விழுகின்ற நிலைக்கு போய் சேர்ந்தது. ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு என்று நாங்கள் வரையறுத்து சொல்ல காரணம் என்னவென்றால், உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் இந்த ஆண்டில் உஸ்மானிய சாம்ராஜ்யத்துடைய ஹலீஃபா சில சட்ட அறிஞர்களை நியமித்து ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் காதிகள், நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லக்கூடிய வகையில் இஸ்லாமிய சட்டத்தை வகுத்து தாருங்கள், ஒழுங்குபடுத்தி தாருங்கள் என்று ஒரு குரூப்பை நியமித்தார். அப்படி நியமிக்கப்பட்டவர்கள் முஆமலாத், வணக்க வழிபாடுகள் அல்லாத ஏனைய பகுதிகளில் அப்படி ஒரு சட்ட நூலை தொகுத்து கொடுத்தார். மஜல்லத்துல் அஹ்காமில் அத்லியா என்று அழை அது அழைக்கப்படுகிறது. மஜல்லத்துல் அஹ்காமில் அத்லியா என்று அது அழைக்கப்படுகின்றது. அந்த நூல் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில், உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் சட்ட நூலாக அது பிரகடனப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. இந்த நூல் வந்ததிலிருந்து இஸ்லாமிய சட்டம் நவீன காலத்தை காண துவங்குகின்றது என்று இஸ்லாமிய சட்ட ஆய்வாளர்கள் சொல்வார்கள். நவீன கால பிரிவு இஸ்லாமிய சட்டம் இதன் பிறகுதான் படிப்படியாக வளர்ச்சியுடைய அடைய துவங்கியது. இஜ்திஹாதுடைய வாயில் மூடப்பட்டது என்ற கருத்து செல்வாக்கு இழந்து இஜ்திஹாதுடைய வாயில் மீண்டும் திறக்கப்பட்டு விட்டது என்ற கருத்து செல்வாக்கு அடைந்து இஸ்லாமிய சட்டம் படிப்படியாக வளர்ச்சி அடைய துவங்கியது இந்த ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறின் பின்னர் என்று இஸ்லாமிய சட்டவாக்க வரலாற்றை ஆராயக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள். எனவே என்றாலும் இந்த ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இந்த குறிப்பிட்ட காலப்பிரிவு வரையில் இஸ்லாமிய சட்டம் மிகவுமே வீழ்ச்சி அடைந்த நிலைக்கு போய்விட்டது. எனவே இந்த காலப்பிரிவிலே தோன்றிய நூல்களில், இந்த குறிப்பிட்ட காலப்பிரிவுகளில் தோன்றிய நூல்களில் மிகவும் வித்தியாசமான சட்டங்களை, மிகவும் பிழையான சில முடிவுகளை, மிக தவறான சில எடுகோள்களை இந்த நூல்களிலே காணப்படு காண்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இஸ்லாமிய சாம்ராஜ்யமே விழுகின்ற காலப்பிரிவு. எனவே அந்த வீழ்ச்சிக்குரிய அடையாளங்களை இந்த காலப்பிரிவு நூல்களில் காண்பது மிகவும் இயல்பானது. இனி நாங்கள் இந்த பின்னணியிலிருந்து எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது என்பதற்கு வருவோம். இதனை விட மேலே சொன்ன பகுதிகளை விளக்கி காட்டுவது மிகவும் கஷ்டம், நேரம் போவதன் காரணமாக. இனி நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதற்கு வருவோம். முதலாவது, இந்த கருத்தை நாங்கள் எல்லோரும் ஒத்துக்கொள்கின்ற நிலைக்கு வர வேண்டும். எல்லா சட்ட Madhabuhalum நேர் வழியில் உள்ளன. வழிகேடு என்று சொல்வதற்கு அங்கே எதுவும் இல்லை. இது நாங்க முதலாவது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த சொற்பிரயோகங்கள் தலாலத்து, குஃபுரு, ரித்தத்து, ஷிர்க், இந்த மாதிரியான சொற்பிரயோகங்கள் பயங்கரமான சொற்பிரயோகங்கள். இதை சாதாரணமாக நாங்கள் பாவித்து விடக்கூடாது. ஒரு மனிதர் குனு தோதவில்லை என்றால் தலாலத்தில் இருக்கிறான், அல்லது குனு தோதுகிறான் வழிகேட்டில் போய்த்தான், இந்த மாதிரி சொற்களை அந்த இடங்களுக்கு பாவிப்பது கிடையாது. இஸ்லாமிய பிரயோகத்தில் அந்த மாதிரி இடங்களுக்கு அந்த சொல்லை பாவிப்பது கிடையாது. ஒரு மனிதன் தக்பீரை ஒரு வகையாக கட்டுகிறான், இன்னொரு மனிதன் இன்னொரு வகையாக கட்டுகிறான். இந்த இடங்களுக்கு ஒரு நாளும் இந்த தலாலத் என்ற சொற்பிரயோகங்களை பாவித்து விடக்கூடாது.
ஒருபோதும் இந்த மதுஹபருடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் தவறு என்று சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே இந்த இமாம் தவறு விட்டிருக்கலாம் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு நாளும் இது தலாலத்து, இந்த கருத்து வழிகேடானது என்று சொல்வது மிக அபாயகரமானது. அப்படி எதுவும் இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நாங்கள் நாங்கள் நோக்கும் போது, இதா இஜ்தஹதல் ஹாக்கிமு ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரான் வ இதா இஜ்தஹத ஃபஅக்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹித். ஒரு சட்ட அறிஞன் ஆய்வு செய்து சரியாக சொல்லிவிட்டால் அவனுக்கு ரெண்டு கூலி, பிழையாக சொன்னால் அவனுக்கு ஒரு கூலி என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வருகிறார்கள்? தவறும் சரியும் தான் இருக்க முடியும். சட்டத்தில் தீர்வு சொன்னால் அது தவறு அல்லது சரி என்று தான் இருக்க முடியும். தவறு செய்தவனுக்கும் கூட அங்கே கூலி இருக்கிறது. ஒருவன் இப்படி வச்சுக்கொண்டு குனூத் ஓதுகிறான், இது இமாம் ஷாஃபியுடைய கருத்து. இந்த இமாம் ஷாஃபிக்கு கூலி இருக்கிறது, ஒரு கூலி இருக்கிறது. எனவே எப்படி நான் அதனை வழிகேடு என்று சொல்வது? எனவே இப்படித்தான் இஸ்லாமிய சட்ட மதுஹபுகளிலே பகுதியில் தவறு என்று சொல்லுங்கள், இது இமாம் இந்த பகுதியிலே பிழை விட்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள், நியாயம். நீங்கள் ஆய்வு செய்பவர்களாக இருந்தால், அந்த ஆய்வு பின்னணி இருந்தால், உங்களுக்கு அந்த தகுதி இருந்தால் நீங்கள் அதனை சொல்ல முடியும். ஆனால் அப்போவும் கூட அந்த தகுதி இருந்தாலும் கூட வழிகேடு என்ற சொல்லை பாவிப்பது மிக தவறானது என்பதனை நாங்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். வழிகேடு என்பது இஸ்லாமிய சிந்தனை ஒன்றில் தூர போயிருந்தால், அடிப்படையான ஒரு இஸ்லாமிய சட்டத்தை விட்டு விலகி நின்றால் இப்போதுதான் வழிகேடு என்ற சொல்லை பாவிப்பது சாத்தியம். இங்கு அது ஒன்றும் கிடையாது. இங்கு ஒரு குறிப்பிட்ட ஹதீஸை விளங்குவதில், ஒரு குறிப்பிட்ட ஆயத்தை விளங்குவதில், ஒரு குறிப்பிட்ட ஹதீஸ் ஆதாரபூர்வமானதுவா இல்லையா என்று பார்ப்பதில் ஏற்பட்ட சர்ச்சையின் காரணமாகத்தான் இந்த கருத்து வேறுபாடு உருவாகி. எனவே இதற்கு எப்படி வழிகேடு என்று சொல்வது? எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய சட்டம் என்பது அங்கு தோன்றிய கருத்து வேறுபாடு என்பது, அங்கு தோன்றிய சரியும் தவறும் என்பது இதனால் ஏற்பட்டதுதான். இந்த குறிப்பிட்ட ஆயத்துக்கு இவர் ஒரு கருத்து கொடுக்க இன்னொருவர் ஒரு கருத்து கொடுத்தார். இந்த குறிப்பிட்ட ஹதீஸுக்கு ஒருவர் ஒரு கருத்து கொடுக்க இன்னொருவர் இன்னொரு கருத்து கொடுத்தார். இந்த குறிப்பிட்ட ஹதீஸ் இந்த இமாமுடைய கருத்துப்படி ஆதாரபூர்வமானது, இன்னொரு இமாமுடைய கருத்துப்படி பலவீனமானது. இந்த கருத்து வேறுபாடு.